பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நகராட்சியாக ஆன பிறகு அதை மகிழ்ச்சியோடும் இந்த அறிவிப்பை தந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றியினை தெரிவிக்கின்ற வண்ணமும், அதற்கு உறுதுணையாக இருந்த நகராட்சி நிர்வாகத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற வண்ணம் இந்த மாநகரத்தினுடைய பொது உறுப்பினர் கூட்டம் ஒரு பகுதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது நாற்பத்தி ரெண்டு வட்டங்களிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து மகிழ்ச்சியோடு ஒரு திருநாளாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதிலிருந்து மாநகராக புதுக்கோட்டை ஆக வேண்டும் என்கின்ற விருப்பம் இந்த மாநகரத்து மக்களிடத்தில் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. அதற்காக உங்களுக்கெல்லாம் நன்றியோடு தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்ப காலத்திலிருந்தே புதுக்கோட்டை மாநகராட்சி ஆக வேண்டும் என்று நம்முடைய கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிடத்திலே தொடர்ந்து மனு கொடுத்து வந்திருக்கிறேன், தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கின்றேன். அதைத்தான் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், நீங்கள் இந்த முறை ஒரு மனுவாக எழுதி தாருங்கள், அதுவும் மன்னராண்ட வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது புதுக்கோட்டை தான், அதை குறிப்பிட்டு எழுதுங்கள். ஏனென்றால் சில காரணங்களாலே புதுக்கோட்டைக்கு மாநகராட்சி அந்தஸ்து தருவதற்கு சில விலக்குகள் தரப்பட வேண்டியிருந்தது. எனவே மன்னராண்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடமாக புதுக்கோட்டை இருந்த காரணத்தாலேயோ, அந்த மன்னர் எந்த விதமான நிபந்தனையும் இன்றி புதுக்கோட்டையை இந்திய ஒன்றியத்தோடு இணைத்த காரணத்தாலோ இந்த புதுக்கோட்டை மக்களுடைய நீண்ட நாளைய கனவை நிறைவேற்றுகின்ற வண்ணம் இங்கே மாநகராட்சியாக உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை வலியுறுத்தித்தான் நாங்கள் அவரிடத்தில் மனுவை கொடுத்தோம். நம்முடைய மாநகராட்சியிலிருந்து தீர்மானத்தை தந்தார்கள். அதன் விளைவு இன்றைக்கு நீண்ட நாளைய கனவாக ஒரு ஜம்ப் எடுத்து தான் நம்முடைய புதுக்கோட்டை மாநகராட்சி வந்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே மாநகராட்சி அந்தஸ்தை பெற்றுவிட்டோம் என்பதாலே மட்டுமல்ல, இதை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய சில பகுதிகளை இதை இணைத்திருக்கின்றோம். அந்த இணைத்திருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு அச்சம், தங்களுக்கு இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்புகள் போய்விடுமோ என்று. அது தவிர அவங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புகள் என்பது இன்றைக்கு மத்திய அரசாங்கம், இந்த ஒன்றிய அரசாங்கம் மிக மிக குறைத்து விட்டார்கள். வருடத்துக்கு இருபது நாளோ முப்பது நாளோ தர்றாங்க. அது எந்த வகையிலும் நாங்கள் ஈடுகட்டி விடுவோம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பை நாங்கள் நகராட்சி மாநகராட்சி பகுதியிலிருந்து தந்து விடுவோம் என்று அன்றைக்கு சகோதரர் நம்முடைய நகரக்கழக மாநகரத்துடைய செயலாளர் செந்தில் அவர்களோடு பேசிவிட்டு தான் அவர்களிடத்திலெல்லாம் நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். எனவே அவர்களும் நிச்சயமாக அந்த வேலை கிடைத்து விட்டால் போதும், மகிழ்ச்சி அடைந்து விடுவார்கள். எனவே மாநகரத்து மக்களோடு மட்டுமல்லாமல் இதோடு இணைந்தவர்களுடைய அந்த மக்களுடைய மகிழ்ச்சியையும் நாம் சேர்த்து கொண்டாடுகின்ற நிகழ்வாகத்தான் நிச்சயமாக புதுக்கோட்டை மாநகராட்சியினுடைய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். எனவே இந்த மாநகராட்சி அமைந்ததாலே இந்த பகுதி மக்களுக்கு பல்வேறு நல்ல வசதிகள், திட்டங்கள் நம்மாலே கொண்டு வர முடியும். அதை கொண்டு வருகிற காலகட்டத்திலே தான் அவர்கள் இந்த நிலைமையை உணர்ந்து கொள்வார்கள். எனவே அதற்காக இன்றைக்கு தொடர்ந்து முயற்சி எடுத்திருக்கிற நம்முடைய நகராட்சி நிர்வாகமாக இருந்து இன்றைக்கு நம்முடைய புதுக்கோட்டை மாநகராட்சியாக உருவாகி இருக்கிற மாநகராட்சியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த கூட்டம் வந்து ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சால் தான் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு கூட்டம். ஆனால் அதில் ஒரு சில கருத்துக்களை சொல்ல வேண்டும். சகோதரர் கவிதைப்பித்தன் அவர்கள் வருத்தத்தோடு சொன்னார்கள், தான் வெளிநாடு செல்ல முடியாமல் போனதற்கு காரணம் தன் மீது இருந்த ஒரு எஃப்ஐஆர் என்று. மூன்று வழக்குகள், அதில் இரண்டு வாபஸ் வாங்கப்பட்டது, ஒன்று வாபஸ் வாங்கப்படவில்லை என்று சொன்னார்கள். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நான் சட்டத்துறையினுடைய அமைச்சர், என் மீது இன்னும் மூணு வழக்கு இருக்கு. ஏனென்று சொன்னால் காவல்துறையிலே இருந்து பட்டியல் தருகிற பொழுது சில வழக்குகளை விட்டு விடுகிறார்கள். அவர்கள் அந்த பட்டியலை ஒழுங்காக தந்திருந்தால் நிச்சயமாக எல்லா வழக்குகளும் நாங்கள் முதல் ஜீவோ போட்டு கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் வழக்குகள் இன்றைக்கு வாபஸ் வாங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதில் நடுவில் நடுவில் ஏதாச்சும் நம்பர்களை விட்டு விடுகிறார்கள். அதனாலே வருகிற பிரச்சனை. எனக்கு இன்றைக்கு பொன்னமராவதியில் ஒரு வழக்கு, திருமயத்தில் ரெண்டு வழக்கு, மூன்று வழக்கு இன்றைக்கு என் மீது இருக்கிறது. அதுவும் என்ன சாதாரணமான வழக்கு தான். காவேரி நீர் போராட்ட, காவேரி குடிநீர் போராட்டத்துக்காக நடத்திய வழக்கு, ரேஷன் கடைக்காக நடத்தின வழக்கு. இந்த வழக்கு தான் இன்றைக்கு அதுவும் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வழக்கு. அதை போல இது சாதாரணமான விஷயங்கள் தான். ஆனால் பட்டியல் அனுப்புகிற பொழுது ஒழுங்காக அனுப்பாமல் விட்டுவிட்ட காரணத்தாலே நானும் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்டத்திலே பட்டியலை ஒழுங்காக தாருங்கள் என்று ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் கேட்டு வாங்கித்தான் நாங்கள் அரசாணையை வெளியிட்டோம். ஆனால் அப்படி இருந்தும் சில தவறுகள் நிகழ்ந்து விடுகின்றன. எனவே அந்த தவறுகள் திருத்தப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் எந்த ஒரு கட்சிக்காரரையும் நாம் விட்டுவிடக்கூடாது, காப்பாற்ற வேண்டும். அதிலே நிச்சயமாக தலைவர் தளபதியினுடைய சட்டத்துறை உறுதுணையாக இருக்குமே தவிர உபத்திரவமாக இருக்காது. நாங்கள் யாருக்கும் கெடுதல் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு நல்லது பண்ணத்தான் இருக்கோம். ஆனால் அந்த நல்லது பண்ணுறதை செய்கிற போது சில சங்கடங்கள் வந்து விடுகின்றன. எனவே இதற்காக நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டாலும் கூட உடனடியாக விஜய்கிட்ட கேட்டேன், என்னன்னு கேட்டேன். ஏன் நீங்கள் உடனடியாக அதில் தொடர்பு கொண்டீங்களே, என்ன ஆச்சு என்று கேட்டேன். அப்பொழுது நான் ஜிபி சிவா, பிபி வெங்கடேசன் ரெண்டு பேர்கிட்ட சொன்னோம். ஆர்எஸ் பாரதி அண்ணா வந்து சிவா கிட்ட சொன்னாங்க, நாங்கள் வெங்கடேஷ்கிட்ட சொன்னோம். ஆனால் அது வந்து ஆன்லைனில் ஏற்றிட்டாங்க. ஆன்லைனில் ஏற்றி குற்றச்சாட்டுகள் ஏற்றப்பட்டு விட்ட காரணத்தால் உயர்நீதிமன்றத்தில் தான் அது வழக்கு வாபஸ் வாங்கப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அதற்காக இந்த பட்டியலை அனுப்புங்கள் என்று கேட்டோம். அந்த பட்டியல் வந்திருந்தால் உடனடியாகவே நான் செய்து கொடுத்திருப்பேன். இப்பொழுதும் சொல்லுகிறேன், இது கடைசி நிகழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். யார் யார் மீது வழக்கு இருக்கிறதோ அவர்கள் நாளை மாலைக்குள் எனக்கு பட்டியலை தாருங்கள். நான் அதற்கு ஒரு மாத காலத்துக்குள் உங்களுக்கு தீர்வை தந்து விடுகிறேன். அதுக்கப்புறம் என் மீது இந்த குற்றச்சாட்டு எதுவுமே வரக்கூடாது. என் வழக்குக்கு சேர்த்து தான் நான் இப்போ பரிகாரம் தேட வேண்டியிருக்கேன். எனவே நிச்சயமாக அதை செய்து விடுகிறேன். எனவே கவிதை பித்தன் அவர்கள் வெளிநாடு போக முடியாமல் போனது அவருடைய சிறந்த கவிஞர். வெளிநாடுகளிலே அவருடைய கவிதை ஒலித்திருக்க வேண்டும். அது புதுக்கோட்டைக்கு பெருமையை சேர்த்திருக்கும். அது நன்றாக எங்களுக்கு தெரிகிறது. அதற்கு நாங்கள் பொறுப்பாளியாக விட்டோமே என்கின்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. அதற்காக உங்களுக்கு நான் மன்னிப்பு வெளிப்படையாக பகிரங்கமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த ஃபைல் வந்து வந்து வராமல் போனது தான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது. எனவே எந்த தவறும் நிச்சயமாக வேண்டும் என்று செய்வது கிடையாது, தெரியாமல் செய்து விடுகின்ற தவறுகள் தான். எனவே நான் யாரையும் நாங்கள் நிச்சயமாக ஒதுக்கிவிட மாட்டோம், ஊனப்படுத்த மாட்டோம், க-, சங்கடப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு உங்களுக்கு உழைக்க வேண்டும், உங்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக தலைவர் தளபதி எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார். இதை பயன்படுத்தி கொண்டால்தான் தளபதிக்கு நாங்கள் உண்மையானவர்களாக, விசுவாசமானவர்களாக இருக்க முடியும். அதை விட்டுவிட்டு நாங்கள் எங்களை கவனித்துக் கொள்பவர்களாக இருந்தால் நான் தளபதிக்கு துரோகம் செய்கின்றவனாக இருப்பேன். நான் நிச்சயமாக அப்படிப்பட்டவன் அல்ல. எனவே நம்புங்கள், நிச்சயமாக எங்களை நாடி வருகின்றவர்களை நாங்கள் தேடிச் செல்கின்றவர்களாகத்தான் இருப்போமே தவிர அவர்களை விரட்டி விடுகின்றவர்களாக இருக்க மாட்டோம். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கின்றவர்களாக, என்ன ஜெயில் ஏதோ சொன்னீங்களே, நிச்சயமாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இன்னொரு கருத்தை நான் சொல்லிடுறேன். இது இங்கே பேசப்படாத ஒரு கருத்து. சகோதரர் செந்தில் அவர்கள் இரண்டு நாள் முன்னால் பேசுகிற போது சொன்னாங்க, அமைச்சர் வந்து ரொம்ப கோபப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் நிச்சயமாக கோபப்படுபவன் கிடையாது. காலையிலேருந்து ஏழு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி பன்னெண்டு மணி வரைக்கும் சுற்றிட்டு தான் வர்றோம். வர்ற போது யாராச்சும் ஒரு சங்கடமான கேள்விகளை சிலர் கேட்கின்ற பொழுது அதில் கொஞ்சம் ஏயா இப்படிலாம் கேட்குறீங்கிற மாதிரி கூட கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதில் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். ஏன்னா இங்கே இருக்காங்களே ஊடக நண்பர்கள், இவங்க எல்லாம் பக்கத்தில் அங்கே நிற்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு கையை தூக்குனா கூட அடிக்க ஓங்குனாரா, புத்தகத்தை தூக்குனாரா அப்படின்னு போட்டு விட்டுறாங்க. அடுத்த நாள் ஃபேஸ்புக்கில் வந்துடுது. நான் உண்மையிலே அவங்கள்ட்ட அன்பாக பேசியிருந்தா கூட அது வந்து மாறுது, மாற்று கருத்தை உருவாக்கிறது. அதனால வந்து நாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாகத்தான் பேசி கொண்டிருக்கின்றோம். சம்பவம் நடந்தது நான் சொல்லிவிடுறேன். என்னென்ன ஒரே ஒரு முறை நடந்ததுன்னா என்னென்னு அதை வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது